பேசணும்.
ஒரு கேள்வி உங்களுக்கு நேராக வைக்கிறேன்.
இவர்கள் வந்து
நீங்கள் ஆதரிக்கக்கூடிய வலதுசாரிகள் அல்லது பாஜக, இந்த கேள்வி நேராக வைக்கிறேன். திரு திருமாவளவன் ஆட்சியில் இருக்கார், அங்கே
ஆட்சி இருக்கும் கட்சியோட ஃபுல் சப்போர்ட்ல இருக்காரு,
சப்போர்ட்ல இருக்கார், ஆட்சியில் இல்லைல்ல.
ஆட்சியில தான் இருக்காரு லிட்டரலா.
இயக்க தலைவராக இயக்கத்தை நடத்தக்கூடிய, ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு கேள்வி வச்சுறேன்.
ஒரே ஒரு நிமிஷம்,
இயக்கத்தை நடத்தக்கூடிய திரு கி வீரமணி அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்காரா? ஆனால் நீங்கள் பாஜக அல்லது RSS கடுமையாக விமர்சனம் பண்ணுறீங்களா இல்லையா? திருமாவளவன் மீது கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறீங்களா இல்லையா? ஏன் வைக்கிறீங்க? அவரோட கொள்கைகள் உங்களுக்கு ஒத்து வரல, முரணா இருக்கு. பெரியாரை நான் முன்னிறுத்துறேன்னு சொல்லக்கூடிய விஜய் பற்றி உங்களுக்கு அந்த எந்த முரணுமே வரல இது வரைக்கும்.
அவர் ஸ்பெசிஃபிக்காக அவரோட கொள்கை ஒன்று, அது பாஜகவின் கொள்கைக்கு எதிராக இருக்கட்டும், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஐயா கூட சொன்னாங்க. அந்த கொள்கைக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சி நம்ம நாட்டில் இருக்க முடியாது. பாஜகவை வந்து என்ன வேணா நீங்க சொல்லிக்கோங்க, ஆனா பிராக்டிக்கலா நாடு முழுக்க தமிழகத்திலையும் பாருங்க அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு. சோசியல் ஜஸ்டிஸ்னு ஒரு கட்சி இங்க ஆட்சியில இருக்கு, அவர்கள் பேசலாம்.
நீங்கள் இப்போ பாலச்சந்தருக்கு போயிட்டீங்க.
ஆனா அவர்கள் என்ன செய்யறாங்க மக்களுக்கு அப்படின்றது
நான் கேட்ட கேள்விக்கான பதிலை வச்சுட்டு பாலச்சந்தரோட விமர்சனத்தை நம்ம எடுத்துக்கலாம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அல்லது சமூக நீதினு சொல்கிற கட்சி ஃபாலோ பண்ணுதாங்கிற கேள்வி ரெண்டாவது.
டெஃபினட்டா
முதல்ல உங்களுக்கு விஜய் மேலே விமர்சனம் வராத போது அப்போ இந்த சந்தேகம் வந்துரும்ல. திரு உதயநிதி ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்ல, இயக்கிறதே அமித்ஷா தான், செங்கோட்டை நாங்கள் போன்னு சொன்னதே அவர் தான், அவர் கட்சி மாறல பிரான்ச் மாறி இருக்காருங்கிற அளவு கடும் விமர்சனம் வைக்கிறாரு. அப்போ அதை வந்து நீங்களும் அமைதியாக கடந்து போகும்போது அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? இப்போ
இல்லை எனக்கு அதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றதுல வந்து ஒரு லாஜிக்கே டிஃபை ஆகிற மாதிரி தான் இருக்கு. எப்படின்னா திமுக ஆட்சியிலிருந்து போக வேண்டும், அப்போ வந்து திமுகவுடன் பலம் பெற்ற ஒரு கூட்டணியாக இன்னொரு கூட்டணி அமைய வேண்டும். அப்போ வந்து அந்த கூட்டணியை வீக்கெண்ட் பண்ணி இன்னொரு கட்சியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுல, இல்ல அந்த கட்சியை வீக்கெண்ட் பண்ணி இன்னொரு கூட்டணியை ஸ்ட்ரென்தன் பண்றதுல பயனே கிடையாது. எப்பவுமே ஒரு இதை பில்ட் பண்ணாதான் திமுக வந்து அகற்ற முடியும் அப்படின்ற அந்த ஒரு பார்வை தான் காமன் சென்ஸ் இருக்கிற எல்லாருக்குமே இருக்க போகுது. ஸோ அப்படின்ற போது இந்த லாஜிக்கே வந்து
அவர் ஒரு நேஷனல் பர்செப்ஷன் சொல்கிறாரு. இது வரைக்குமான ஒரு ட்ராக் ரெக்கார்டை படி பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்களை பலவீனப்படுத்துறது தான் பாஜகவுடைய பாலிடிக்ஸு.
இல்ல, எப்பவுமே ஆட்சிக்கு வர்றது தான் அவங்களோட பாலிசியா இருந்தது.
ஓகே ஓகே ஓகே,
அவர்கள் எந்த மாநிலமாக இருந்தாலும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள், ஆட்சிக்கு வருவதற்கான தேவை என்ன இருந்ததுன்னு பார்த்தாங்க, மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்தார்கள், அதனால அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
சரி
இங்க இப்போ இவர் சொல்ற லாஜிக்ல ஆட்சிக்கு வரவே முடியாது.
சரி,
சும்மா இவர் வந்து அவருக்கு இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், அது வந்து ஒரு 2 மினிட் ஹெட்லைன் அவருக்கு, அதனால அவர் சொல்ல முடியும்.
ஓகே,
ஆனா அதுல லாஜிக் இருக்கா இல்லையான்னு பார்த்தா டெஃபினட்டா கிடையாது. ஏன்னா திமுகவுடன் அதிகமாக வாக்கு பெற வேண்டும் அப்படின்றத தேவை. அப்ப திமுக என்னெல்லாம் தவறு செய்கிறதோ அதெல்லாம் மக்களுக்கு வெளில கொண்டு வந்து காமிக்க வேண்டும் அப்படின்ற தேவை.
சரி.
இன்னைக்கு அதிமுகவையும் பாஜகவும் சேர்ந்து இருக்கிற கூட்டணியை பலப்படுத்த வேண்டும்.